இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரு நஷ்டத்தை சந்தித்த தமிழ் சினிமா எவ்வளவு நஷ்டம் தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமா வசூல் சாதனை குவிக்கும் என ஆண்டின் ஆரம்பத்தில் திரையுலகினை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக பல திரைப்படங்கள் தோல்வியை தழுவியது. பல முன்னணி நடிகர்களின் படங்கள் இந்த ஆண்டில் வெளியாகும் நிலை இருந்ததே அதற்கு காரணம்தான். ஆனால் அந்த முன்னணி நடிகர்கள் படங்கள் கூட தோல்வியை சந்தித்தது. எதிர்பார்த்ததை விட ஏமாற்றம் தரும் படங்களாகவே அவை அமைந்தன. ஒரு சில படங்களை தவிர மற்ற படங்கள் நிறைய லாபங்களை கொடுக்கவில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் இருநூற்றி முப்பது திரைப்படங்கள் தியேட்டர்கள் வெளியாகின. அவற்றில் நல்ல வசூலை கொடுத்த படங்கள், ஓரளவு வசூலை கொடுத்த படங்கள் என இருபது படங்கள் வரை குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த ஆண்டில் அதிகமான பட்ஜெட்டில் தயாரான திரைப்படம் த கோட். அந்த படத்தின் பட்ஜெட் சுமார் நானூறு கோடி ரூபாய் என்றார்கள். படத்தின் வசூல் நானூற்றி ஐம்பது கோடி வரை இருந்தது. தியேட்டர் வசூல் தமிழகத்தில் மட்டும் ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்தது. மற்ற மாநில வசூல் லாபம் தரவில்லை. தயாரிப்பாளரை பொறுத்தவரையில் ஓடிடி உரிமை, சேட்டலைட் உரிமை, இதர உரிமை என டேபிள் ப்ராஃபிட் பார்த்திருப்பார்கள். பெரிய பட்ஜெட் படம் என்பதால் இங்கு த கோட் படத்தின் பட்ஜெட் லாபத்தை பற்றி மட்டும் குறிப்பிட்டோம். அடுத்ததாக பெரிய பட்ஜெட்டில் தயாராகி நஷ்டத்தை கொடுத்த படங்கள் லால் சலாம். ரஜினிகாந்த் எனும் பெரிய பெயர் இருந்தே படம் படு ஃபிளாப், சூப்பர் ஃபிளாப்னு சொல்லலாம். அதே போல ரஜினிக்கு போட்டியா கமல்ஹாசன் சொல்லுவாங்கல்ல, இந்தியன் டூ திரைப்படம் அற்ற ஃபிளாப், யாருமே பார்க்கலன்னு சொல்ற அளவுக்கு படம் முதல் நாளையே வசூல அப்படி எதிர்மாறாக கவ்வியது. ரஜினி கமலை தொடர்ந்து நடிகர் விக்ரமுக்கு தங்கலான் இந்த படம் அற்ற ஃபிளாப். மீண்டும் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படம் அடுத்த ஃபிளாப். அப்புறம் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் அதுவும் சூப்பர் ஃபிளாப். இப்படி படங்கள் தொடர்ந்து ஃபிளாப் ஆகிட்டே இருந்தது. இந்த படங்களின் மொத்த பட்ஜெட் மட்டுமே சுமார் ஆயிரத்தி நூறு கோடியாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த படங்களின் மொத்த வசூல் ஐநூறு கோடியை கூட தாண்டலையாம். இந்த படத்திற்காக செலவழிக்கப்பட்ட தொகைகள்ல கிட்டத்தட்ட அறுநூறு முதல் எழுநூறு கோடி ரூபாய் வரை நஷ்டத்தை பார்த்திருக்காங்க. அதே போல சுமார் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரான அமரன் திரைப்படம் முன்னூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக பட்ஜெட்டை விட மூன்று மடங்கு வசூலித்து கொடுத்திருக்கு. அந்த படத்தின் சேட்டலைட் உரிமை, டிவி உரிமை, ஓடிடி உரிமை என அதன் மூலம் தயாரிப்பாளருக்கு பெரும் வருவாய் கிடைச்சிருக்கு. இந்த ஆண்டில் பட்ஜெட்டை விட அதிகம் வசூலித்து லாபத்தை கொடுத்த ஒரே படம் என்றால் இந்த சிவகார்த்திகேயன் அமரன் படத்தை சொல்லலாம். இதற்கடுத்து விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்படம். லாபகரமான படங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கும் மகாராஜா ஐம்பது கோடி கூட செலவழிக்கல, ஆனா நூற்றி ஐம்பது கோடி வசூலிச்சிருக்கு. இந்த படம் குறைந்தது நூறு கோடிக்கு மேல் லாபத்தை கொடுத்திருக்கு. அதை தவிர நடிகர் தனுஷின் ராயன் திரைப்படம், சிறிய பட்ஜெட் படங்களில் Aranmanai four, Garudan, Demonte Colony two, Lubber Pandhu, Black ஆகிய படங்கள் ஓரளவு நல்ல லாபத்தை கொடுத்திருக்கிறது. இந்த படங்களை தவிர்த்து பார்த்தால் இன்னும் இருநூறு படங்களை பற்றிய கணக்குகளை சொல்ல வேண்டும். இவற்றில் மீடியம் பட்ஜெட் படங்கள், சிறிய பட்ஜெட் படங்கள், மிக சிறிய பட்ஜெட் படங்கள் ஆகியவைதான் இடம் பிடிக்கும். இவற்றில் நூறு படங்கள் வரையில் மீடியம் பட்ஜெட் படங்களாகவும் மற்ற படங்கள் சிறிய, மிகச்சிறிய பட்ஜெட் படங்களாகவும் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். மீடியம் பட்ஜெட் படங்களின் பட்ஜெட் என்பது சராசரியாக ஒரு படத்திற்கு பத்து கோடி என்றும் சிறிய பட்ஜெட் படத்திற்கு ஐந்து முதல் ஏழு கோடி பட்ஜெட் எனும் கணக்கீட்டில் எடுத்துக்கொண்டால் இந்த இருநூறு படங்களின் பட்ஜெட் ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரும். இவற்றில் இந்த படங்கள் வசூலித்தது என அதிகபட்சமாக நூறு கோடி கூட கணக்கில் வரவில் வைத்துக் கொள்ள முடியாது. இந்த படங்கள் மூலம் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலே குறிப்பிட்ட பெரிய படங்கள் மூலம் ஏற்பட்ட நஷ்டம் அறுநூறு கோடியும் சேர்த்து கொண்டால் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வரை தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்திருக்கிறது.
சினிமாவை பொறுத்தவரையில் பட்ஜெட், வசூல் என எந்த ஒரு தயாரிப்பாளரும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் தொகைகளில் எவ்வளவு உண்மை இருக்கும் என்று தெரியாது. அது அவர்களுக்கு மட்டுமே வெளிச்சமான ஒரு விஷயம். வியாபாரத்திற்காக படங்களின் பட்ஜெட் அதிகமாக சொல்வதும் வசூல் தொகையிலும் கூடுதலாக சொல்வதும் பலரது வழக்கம். அப்படி சொன்னால்தான் இப்போதைய வியாபாரத்திற்கும் எதிர்கால வியாபாரத்திற்கும் உதவியாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருநூறு கோடி வரை நஷ்டம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இந்த நஷ்டத்தை சரி செய்யலாம். அதற்கு தயாரிப்பாளர்கள் சரி செய்ய வேண்டிய முக்கியமான ஒரே விஷயம் முன்னணி ஹீரோக்களின் சம்பளம் தான். இங்குள்ள முன்னணி ஹீரோக்கள் இரண்டு பேருக்கு இருநூறு கோடிக்கு மேல், அதன் பிறகு நூறு கோடிக்கு மேல் சிலர் ஐம்பது கோடி, எழுபத்தைந்து கோடி, எண்பது கோடி என சம்பளம் வாங்கும் ஹீரோக்கள் அதிகம். ஹீரோக்கள் குறைவான அளவில் சம்பளம் வாங்கும் மலையாள சினிமாவிலேயே நஷ்டத்தொகை எண்ணூறு எண்ணூற்றம்பது கோடி என சொல்கிறார்கள். அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் சினிமாவின் நஷ்டத்தொகை இரண்டாயிரத்தி இருநூறு கோடிக்கும் அதிகமாகத்தான் இருக்கும். தமிழ் சினிமாவை காப்பாற்ற ஏதாவது செய்ய வேண்டும் என ஒவ்வொருவரும் வருட ஆரம்பத்தில் நினைப்பார்கள். ஆனால் அது முடியாமல் போய்விடும். வருட வருடம் தோல்வி படங்கள் அதிகமாக கொடுத்தாலும் ஹீரோக்கள் சம்பளத்தை மட்டும் குறைப்பதே இல்லை. ஒரு படம் ஓடி ஹிட்டான ஹீரோக்கள் கூட அடுத்த படத்திற்கு ரெண்டு கோடி மூணு கோடின்னு சம்பளம் கேட்குறாங்க. இந்த தயாரிப்பாளர்களும் இவர்களை நம்பி படத்தில் போட்டால் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும்னு போட்டுறாங்க. முதல் படம் ஃப்ளூக்கில் ஓடிச்சுன்னா second film, third film utter flop ஆகி அந்த தயாரிப்பாளர் தலையை துண்டு போட்டுறாரு. அடுத்த படம் எடுப்பாரா? வீடு நிலமெல்லாம் வித்துட்டு கஷ்ட காலத்தை அனுபவிப்பாங்க. ஹீரோக்கள் இதை பொருட்படுத்துறதே கிடையாது. பெரிய பெரிய ஹீரோக்கள் எத்தனை தோல்வி படங்கள் கொடுத்தாலும் உடனடியாக சம்பளத்தை ஏற்றுறதுல மட்டும் முழு கவனத்தை காட்டுவாங்க. அந்த மாதிரி தமிழ் சினிமாவை காலி பண்ண பல ஹீரோக்கள் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜய், விக்ரம், சூர்யா, ஜெயம் ரவி இப்படி எந்த பெரிய ஹீரோக்களும் அதில் விதிவிலக்கு இல்லை. வர இருக்கும் நாட்களில் தயாரிப்பாளர்கள் கஷ்டத்தை உணர்ந்து தன்னோட ஊதியத்தை சரியாக, அதாவது படத்தோட லாபத்தில் பங்கு கிடைக்கிற மாதிரி அவர்கள் ஹீரோக்கள் தன்னோட சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியும். இரண்டாயிரத்தி இருநூறு கோடி நஷ்டம் என்பது வரும் ஆண்டில் மூவாயிரம் நாலாயிரம் கோடி என பெருகாமல் குறைந்து லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைந்தால் மிக சிறப்பாக இருக்கும். எனினும் தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் திரை உலக நட்சத்திரங்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒவ்வொரு டெக்னீஷியன்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமாக அமைய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.